நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு இரண்டு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்வது பற்றிய ஏதேனும் தகவல்கள், அது சார்ந்த அறிவிப்புகள், அது சார்ந்த பரிந்துரைகள், அது சார்ந்த எதிர்பார்ப்புகள், அது பற்றிய கோரிக்கைகள் இதன் முன்வைக்கப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெறும், எந்தெந்த பென்ஷனர்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். இபிஎஃப் உறுப்பினர்களும் ஓய்வூதியதாரர்கள் சங்கங்களும் நீண்ட காலமாக குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. இவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்க உள்ளது. இபிஎஸ் ஓய்வூதியம் அதிகரிக்குமா, இதற்கான அறிவிப்பு எப்பொழுது வரும், இந்த அனைத்து விவரங்களும் தெரிந்து கொள்வோம். நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய வருமானத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்கும் திட்டத்தை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரமாக உள்ளது. குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருத்தப்பட்டது. அதன் பிறகு வாழ்க்கை செலவுகள், பணவீக்கம் என பலவற்றில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. எனினும் இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் பல ஆண்டுகளாக மாறாமல் அப்படியே உள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா இந்த விஷயம் மதிப்பாய்வில் உள்ளது என்றும் விரைவில் மத்திய அமைச்சரவையில் பரிசீலனைக்கு வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக ஓய்வுக்கு பிந்தைய வாழ்வாதாரத்திற்கான இபிஎஸ் சலுகைகளை மட்டுமே நம்பியுள்ள குறைந்த வருமான குழுவுகளின் உள்ளவர்களுக்கு மேம்பட்ட நிதி உதவியை வழங்க இந்த திட்டம் முயல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பணவீக்கத்திற்கு மத்தியில் தற்போதைய ஓய்வூதிய தொகை அடிப்படை வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என்று வாதிடும் பல தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர் சங்கங்கள் மேல்நோக்கிய திருத்தத்தை கோருகின்றனர். அரசாங்கம் ஓய்வூதியதாரர்களின் இந்த கவல கவலைகளை ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய நிதியின் நீண்டகால நிதி நிலைமைத்தன்மையும் ஓய்வூதிய அளவை சமநிலைப்படுத்தும் சாத்தியமான விருப்பங்களை மதிப்பீடு செய்து வருகிறது. இபிஎஸ் ஒரு வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு மற்றும் வரையறுக்கப்பட்ட நன்மை திட்டமாக செயல்படுகிறது. நிறுவனங்கள் ஊழியர்களின் ஊதியத்தில் எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதத்தை இந்த ஓய்வூதிய நிதிக்கு பங்களிக்கின்றனர். மேலும் இதில் அரசாங்கம் ஒரு சிறிய பங்கை சேர்க்கிறது. இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளின் கணக்கியல் மதிப்பீடுகள் நிதியின் கார்பஸ் அழுத்தத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. இது அதிக ஊதியத்தில் மற்றும் நிதி நன் நம்பகத்தன்மையை இரண்டையும் உறுதி செய்யும் சீர்திருத்தங்களின் தேவைகளை தூண்டுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.